உடல் முழுவதும் இந்த காந்த சக்தி ஓடுது இல்லையா? எங்கேயாயிலும் ஒரு சிறு தடை ஏற்பட்டால் அங்கே அது வெளியாகுது. நேராக ஓடிக்கொண்டே இருக்கிறது டைவர்ஷன், குறுக்கீடு. அதனால் அந்த சமயத்தில் நமக்கு உணர்தலாக தெரிகிறது. ஏன்னா அதே காந்த சக்தி தான் மனமாக இருப்பதனால மனம் எந்த அளவு அந்த சக்தி வெளியேறுது, எந்த இடத்துல வெளியேறுது என்றதை உணர்ந்து கொள்வது தான் உணர்வு. இதுதான் சாதாரண பொருட்களுக்கும் ஜீவன்களுக்கும் உள்ள வித்தியாசம், இந்த உணர்வு தான். அப்போ அந்த உணர்வு சாதாரணமாக உடலை பாதிக்காது இருக்கிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் உணர்வாகத்தான் இருக்கும். தொட்டால் தெரியுதுன்றது நம்ம உணர்ந்து கொள்கிறோம். ஆனால் கொஞ்சம் அதிகமாக போனால் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்தத்தை தடைப்படுத்துது. அந்த தடை என்ன ஆகுது? எந்த இடத்துல காந்த சக்தி அழுத்தம் ஏற்பட்டாலும் ஒரு அளவுக்கு மேலே அது மின்சக்தியாக மாறிடும். மின்சக்தியாக மாறுற போது நமக்கு பொறுக்க முடியல, அது ஒரு துன்ப உணர்வாக இருக்கிறது. அப்போ துன்ப உணர்வு என்று உடலில் எந்த இடத்துல ஏற்பட்டாலும் நம்ம உடலில் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி அந்த இடத்துல தடைப்பட்டு விட்டது என்றதான் அர்த்தம். வாழ்க வளமுடன்.